ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, நிராகரித்து விடாதே. இந்த முருகப்பெருமான் உன்னிடம் ஒரு உண்மையை சொல்ல இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் தவித்துக் கொண்டிருக்கிறேன். நான் சொல்வதை சட்டென கேள். இப்பொழுதெல்லாம் உனக்கு எதுவுமே பிடிக்கவில்லை. ஏன் யாரிடமும் பேசவோ பழகவோ உனக்கு பிடிக்கவில்லை. எது செய்யவும் உன் மனதுக்கு பிடித்தமில்லாமல் இருக்கிறாய். இந்த வாழ்க்கையையே நீ வெறுத்தது போலவும் விரக்தியை அடைந்தது போலவும் அல்லவா இருக்கிறாய். முருகா, என் வாழ்வில் இதுவரை எதுவும் கிடைக்கவில்லை. இன்னும் நான் எத்தனை காலம்தான் காத்திருக்க வேண்டும்? உன்னைத்தானே நான் மலை போல நம்பியிருந்தேன். என்னை கைவிட்டு விடுவீர்களோ என்று எனக்கு நினைப்பு வந்துவிட்டது. அப்படி இருக்கும் பட்சத்தில்தான் இனிமே இனி எதற்காக இந்த பிரபஞ்சத்தில் வாழ வேண்டும் என்று நானே புலம்பிக் கொண்டே உன்னிடத்தில் அழுது புலம்புகிறேன். என் செல்லமே, இந்த வாழ்க்கைக்கான அர்த்தத்தை முதலில் புரிந்து கொள். நான் யாரையும் எப்போதும் கைவிடுவதில்லை என்பதை தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும் முதலில். இதை இறுதி வரை கேட்டுவிட்டு சந்தோஷமாக இரு. நான் உண்மையை சொல்லத்தான் உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். உன் மனம் குளிரும் செய்தி ஒன்று உன் வீடு தேடி வரப்போகிறது. அதற்கான நேரம் இது. உனக்கான நல்ல காலங்கள் ஆரம்பிக்கப் போகிறது. இப்படி இருக்கும் சமயத்தில் நீ ஏன் அழுது புலம்புகிறாய்? உனக்கான நல்ல காலங்கள் ஆரம்பிக்கப் போகிறது என்று சொன்னேன். நிச்சயமாக நல்லதொரு செய்தி ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன் வீட்டு வாசலை கதவை தட்டும். அதை நிராகரிக்காமல் உன் மனதை தைரியமாக வைத்து பெற்றுக்கொள்ள சந்தோஷமாக இரு. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் வியக்கும் வண்ணம் நீ உயரப்போகிறாய். கீழே விழுந்து இருந்த காலங்கள் எல்லாம் மாறி எழுந்து நின்று பிரகாசிக்கப் போகிறாய். உனக்கான துக்கங்கள் எல்லாம் கூடிய விரைவில் சந்தோஷமாக மாறும். நீ விரும்புகிறபடி இனி உனக்கு எல்லாமே நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ வேண்டும் அனைத்து வளங்களும் அடுத்தடுத்து உன் முருகப்பெருமான், இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் நானே தருவேன்.
உன் மனம் சந்தோஷமாக இருக்கும்படி தான் நான் உனக்கு அருள் பாலிப்பேன். அந்த சந்தோஷத்தை முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்று ஒரு 6 முறை பதிவு செய் என் செல்லமே. பிறகு மேலும் உனக்கு ஒரு அதிர்ஷ்டமான செய்தி, சந்தோஷமான செய்தி மிக அருகில் வந்துவிட்டது. ஆம், இதோ அதை யார் ரூபத்திலாவது உனக்கு அனுப்பி வைப்பேன். உன் வாழ்க்கையில் நீ வேண்டும் அனைத்து வளங்களும் அடுத்தடுத்து நானே தருவேன். நீ விரும்பியவை எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்க துவங்கப் போகிறது. ஒவ்வொரு படியாக மேலே முன்னேறி செல்லப் போகிறாய். உனக்கான பிரச்சனைகள் எல்லாம் கூடிய விரைவில் முடிவுக்கு வரும். இப்பொழுது நீ உன் வெற்றியை தேடித்தான் பயணித்து கொண்டிருக்கிறாய். சந்தோஷம்தானே? ஒவ்வொரு முறையும் முருகா நான் ஏமாந்து கொண்டிருக்கிறேன், என் வெகுளித்தனத்தையும் இரக்க குணத்தையும் பயன்படுத்தி கொள்கிறார்கள், அதனால் என் பொருள், பணம், சொத்து, சுகம் எல்லாவற்றையும் இழந்து விட்டேன் என்று புலம்புகிறாய் அல்லவா? என் செல்லப்பிள்ளை, நீ இரக்க குணம் உள்ளவன். நீ மனிதனிடம் தோற்று போகலாம், ஆனால் கடவுள்கிட்ட ஏற்றம்தான் பெறுவாய். உன்னை சுற்றியுள்ள மனிதர்கள் புரிந்து கொண்டாய்தானே இப்பொழுது? அவர்கள் செய்த செயல்களை எல்லாம் அறிந்து கொண்டாய்தானே? அதை அப்படியே விட்டுவிடு, அதை அப்படியே மன்னித்தும் விடு. எந்த எதிர்வினைகளையும் காட்ட வேண்டாம். உனக்கு நான் ஒன்று சொல்கிறேன், இனி யாரை நீ நம்ப வேண்டும், யாரை நீ நம்பக்கூடாது என்பதை முதலில் முடிவு எடுத்துக்கோ. உனக்கு துரோகமே செய்திருந்தாலும், பல சதி வேலைகள் செய்திருந்தாலும் அவர்களை நீ எதுவுமே செய்ய தேவையில்லை. அவர்கள் விதைத்த விதையை அவரே அறுவடை செய்வார்கள். இனி உனக்கு அதிர்ஷ்டமான நேரம் மட்டும்தான். ஏனென்றால் உன் நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் இந்த முருகப்பெருமான் தரும் பரிசு என்ன தெரியுமா? நல்லதொரு நிலைமை, நல்லதொரு வேலை, நல்லதொரு திருமண நாள் எல்லாம் உனக்கு ஒவ்வொன்றாக தருகிறேன். அதுதான் நான் தரும் பரிசு. நிச்சயமாக உன் குடும்பத்தோடு நீ சந்தோஷமாக அருள்பாலித்து உனக்கு சந்தோஷமாக நீ வாழப்போகிறாய். பல பேரிடம் அதிசயம் நடப்பதை சொல்லுவாய். ஆம் செல்லமே, பொறுத்திருந்து பார். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நான் சரி செய்து விட்டேன். உன் குறைகளை தவிர்த்து நல்லது நடக்க வைத்து விட்டேன். நீ மனம் மட்டும் தளராமல் தைரியமாக இரு. இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் உனக்காக.
ஒன்றுக்கு பின் ஒன்றாக நல்லது நடப்பதை பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டு என்னை நீ ஆழமாக நம்புவாய். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம்.